Tamil Nadu teacher eligibility test TET. இன்றைக்கி நம்ம பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் ஆறு காற்றில் கலந்த பேரோசை சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதியது பார்க்கலாம். ஜீவானந்தம் ஜீவா அவர்களை பற்றியது இது. காற்றில் கலந்த பேரோசை எழுதியவர் சுந்தர ராமசாமி. ஒன்று, ஜனப்பிரளயம் என்னும் வடமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல் மக்கள் வெள்ளம். ரெண்டு, சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, நான் ஒரு பள்ளி மாணவன் என்ற எண்ணம் உடையவர். இயற்கையின் விதிகளை எதிர்த்து எதிர்நீச்சல் போட்டவர். என் வாழ்வு என் கையில் என்று நம்பியவர். பொது உடைமை இயக்கத் தலைவர் யார்? ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொது உடைமை இயக்க தலைவர் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது பா ஜீவானந்தன் அவர்கள் தான். ஜீவா என அழைக்கப்பட்ட பா ஜீவானந்தம். மூன்று, சொரிமுத்து என்பது டேஸ் இயற்பெயர். ஜீவானந்தம் அவர்களுடைய இயற்பெயர் சொரிமுத்து. நான்கு, காற்றில் கலந்த பேரோசை கட்டுரையை எழுதியவர் சுந்தர ராமசாமி. ஐந்து, மாணவர்கள் குழுவாக சென்று வெள்ளப்பெருக்கிற்காக ஜீவா நிதி திரட்டிய இடம் தோவாளை. ஆறு, மின்சக்திக்கு ஒளியுருவம் கொடுத்தவர் என சுந்தர ராமசாமியால் குறிப்பிட்டவர் ஜீவானந்தம். ஏழு, ஜீவா நினைவில் கொண்டிருந்த எளிய உண்மையாக சுந்தர ராமசாமி குறிப்பிடுவது எனக்கு தெரியாத விஷயங்கள் பிறருக்கு தெரிந்திருக்கும். ஒன்பது, பசுவையா என்ற புனைப்பெயரில் கவிதைகள் எழுதியவர் சுந்தர ராமசாமி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பாடம் வந்து சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதியது. அவரோட பசுவையா என அழைக்கப்பட்டவரும் சுந்தர ராமசாமி தான். அவருடைய இயற்பெயர் சுந்தர ராமசாமி. பசுவையா அப்படின்ற புனைப்பெயரில் நிறைய நூல்கள் கவிதைகள்லாம் எழுதியிருக்கிறாரு. பத்து, செம்மீன் தோட்டியின் மகன் ஆகிய புதினங்களை மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தவர் சுந்தர ராமசாமி. பதினொன்று, மனித சிந்தனையே கற்பனைக்கும் எட்டாதே பேராற்றலே, நீ சிந்தித்தவற்றுள் சிந்தித்தவற்றை என்னிடம் ஒரே ஒரு முறை கூறு என்று கூறியவர் ஜீவா அவர்கள். பன்னெண்டு, என்னை நீ பயன்படுத்திக் கொள்வதே நீ எனக்கு தரும் கைமாறு என்று கூறியவர் ஜீவா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டுவிடுங்க. அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.